அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Kerala herbal tea உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea. Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.
கோரக்கரனுடைய அந்த அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க ஐயா?
Korakkar என்பது மகிழ்ச்சியின் உச்சம். அந்த ஊர்லேருந்து பொண்ணு வெளியூருக்கு கொடுக்க மாட்டாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, Korakkar வாழ்ந்த இந்த இடத்தில் ஒரு பெண் எப்படி இருந்தாலும் தன்னுடைய ம க கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போகும் பொழுது கண் கலங்கிட்டு போவாங்க இல்லையா? பெண்கள் கண் கலங்க கூடாது அப்படின்றது அங்கே எழுதப்படாத சட்டம். இந்த கோரக்கருடைய ஜீவ சமாதி இருக்குது இல்லையா, வடக்கு பொய்கை நல்லூர், அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுனாமியினால் சிறு பாதிப்பும் இல்லை. தீப்பெட்டி வடிவத்தில் ஒரு கருவி வரும். இந்த கருவியில் நாம் இங்கிருந்து யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் முகத்தை பார்த்தே பேசிக்கலாம் அப்படின்றது எழுதியிருக்கிறார்.
அது வரைக்கும் எழுதியிருக்காரு.
உணவு சமைத்த உடனே அதுலேருந்து ஒரு பிடி எடுத்துட்டு வந்து வெளியில ஒரு பாத்திரத்தில் வச்சிருவாங்க.
ஓ, இன்ற வரைக்கும் அந்த
இன்ற அளவும் அது இருந்துட்டு இருக்கு. இந்த சாப்பாட்டை எடுத்துட்டு வந்து தான் கோவிலில் பூஜை பண்ணி.
Bogar மீண்டும் வந்து பூமிக்கு வருகிறார்களா? இந்த செய்தி பத்தி சொல்லுங்க ஐயா.
Bogar மட்டும் இல்லை, பதினெட்டு சித்தர்களும் ஒரு நாள் நாகப்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய தலையாட்டி சித்தர்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தருடைய முழுமையான அனுக்கிரகத்தை பெற்றவர் நடிகர் செந்தில். அலை மீது அமர்ந்த அம்மன்னு சொன்ன உடனே அவர் அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். அப்படின்னா அது கடற்கரையில் அலை மீது தானே உட்காந்துருக்கணும், ஏன் தேனாம்பேட்டையில் வந்து உட்காந்துருக்கிறாங்கன்னு கேட்குறார். தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அலை மீது அமர்ந்த அம்மன் ஆலயம்மன் கோவில் மீண்டும் கடற்கரையில் அந்த அலை மீது தான் அமர்வார்கள். அப்போ கடல் தண்ணி அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே வரும். பதினெட்டு பேருமே வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் எப்போ வருவார்னு கேட்டால ஆல்ரெடி வந்துட்டாருன்னு சொல்கிறீங்களே, இது ஒரு சந்தேகமாக இருக்கும். என்னென்னா,
I B C Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் ஜோதிடர் சித்தர்தாசன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சித்தர்கள் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சித்தர் Korakkar பத்தி நிறைய கதைகள், நிறைய அற்புதங்கள், நிறைய விஷயங்களை வந்து படிச்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில வந்து கோரக்கரனுடைய அந்த அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க ஐயா?
அனுபவம்னு சொல்கிறதை விட Korakkar என்பது மகிழ்ச்சியின் உச்சம். நிறைய அந்த Korakkar கோவில் வந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வடக்கு பொய்கை நல்லூர் அந்த ஊரில் இருக்குது. அந்த ஊரில் போயிட்டு இறங்கிட்டோம், கோயில் உள்ளே போக வேண்டியதில்லை. அந்த ஊரில் காலடி எடுத்து வைத்தாவே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வுகள் என்பது இருக்கும். அந்த Korakkar ஆலயத்தில் நடக்கக்கூடிய பூஜை முறைகள், சாம்பிராணி புகை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலில் பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும், இதை மாதிரி இருக்கும். கோரக்கருடைய அதிசயங்களும் அற்புதங்களும் அப்படின்றது நிறைய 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 இருக்குது. அவர் வாழ்ந்த இடங்கள், சமாதி அடைந்த இடம்னு சொல்கிறது வடக்கு பொய்கை நல்லூர்னு சொல்கிறோம் இல்லையா?
இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை என்பது வேறு. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை korakkar வாழ்ந்து பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை இருந்த நடைமுறை, அந்த ஊர்லேருந்து பொண்ணு வெளியூருக்கு கொடுக்க மாட்டாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, korakkar வாழ்ந்த இந்த இடத்தில் ஒரு பெண் எப்படி இருந்தாலும் தன்னுடைய ம க கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு போகும் பொழுது கண் கலங்கிட்டு போவாங்க இல்லையா? பெண்கள் கண் கலங்கக்கூடாது அப்படின்றது அங்கே எழுதப்படாத சட்டம். அதனால் அந்த ஊரில் பொண்ணு வெளியூர்லேருந்து எடுப்பாங்க, இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ஒரு அதிசயம். அதற்கு அடுத்தது இந்த சுனாமி வந்துச்சு இல்லையா? இந்த சுனாமி வரும் பொழுது அதற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணியில் சுனாமியினுடைய பாதிப்பு, நிறைய உயிர் சேதங்கள். ஐந்து கிலோமீட்டர் இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பகுதி, கடற்கரை பகுதியில் நிறைய உயிர் சேதங்கள், நிறைய பாதிப்பு. இந்த கோரக்கருடைய ஜீவ சமாதி இருக்குது இல்லையா, வடக்கு பொய்கை நல்லூர், அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுனாமியினால் சிறு பாதிப்பும் இல்லை. இதை விட பெரிய அதிசயம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து என்னன்னு கேட்டு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தகப்பன் ஸ்தானத்திலும் தாயினுடைய ஸ்தானத்திலும் இருக்கக்கூடிய சித்தர் korakkar. அவரால் அடைந்த அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம்.
அதாவது கலியுகத்தில் நடக்க போற பல விஷயங்களை வந்து முன்கூட்டியே சொன்னவர்ல ஒரு சித்தர் பெருமானா korakkar அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கலியுகம் சார்ந்து சொல்லியிருக்காரு?
அதாவது ஒரு காலகட்டத்தில் korakkar எழுதிய சந்திரரேகை என்பது எட்டாக்கனி. அது யாரோ ஒருவங்க ஒருத்தங்களுக்கு தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் அந்த korakkar கோவிலில் வாசலில் இருக்கக்கூடிய சாதுக்கள், சன்னியாசிகள், உண்மையாகவே கோரக்கரை வழிபடக்கூடியவர்கள், உண்மையான சாதுக்கள், உண்மையான சன்னியாசிகள், இவங்கள்ட்ட போய் நாங்கள் தெரிந்து கொண்ட விஷயந்தான் சந்திரரேகை என்கக்கூடிய அவர் எழுதின புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கி சந்திரரேகை வியாபாரத்துக்கு வந்துருச்சு. அங்கே korakkar siddhar கோயில் உள்ளவே லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரியில் புத்தகம் இருக்கக்கூடிய இடங்களில் சந்திரரேகையும் கிடைக்கும். அந்த சந்திரரேகையில் அவர் எழுதக்கூடிய பல்வேறு விஷயங்கள், தீப்பெட்டி வடிவத்தில் ஒரு கருவி வரும். இந்த கருவியில் நாம் இங்கிருந்து யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் முகத்தை பார்த்தே பேசிக்கலாம் அப்படின்றது எழுதியிருக்கிறார்.
அது வரைக்கும் எழுதியிருக்காரு.
அப்போ இது வந்து ஒரு கேலிக்குரிய ஒரு செய்தியாக தான் இருந்துச்சு. அப்போ நான் சொல்கிறது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. என்னடா தீப்பெட்டி சைஸில் வருமா, முகத்தை பார்த்து பேசிக்கலாமா அப்படின்னு எனக்கு மேலே உள்ள பெரியவர்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளும் சின்ன பிள்ளையாக தானே இருப்போம். அப்போ பெரியவங்க பேசியிருக்கும் போது நின்று வேடிக்கை பார்ப்போம். ஒருத்தர் இப்படி சொல்லுவார், ஒருத்தர் சொல்லுவார் அப்போல்லாம் கிடையாது, அவர் பெரிய மகான், அவர் எழுதிட்டார், அது நடக்கும் அப்படிம்பார். அன்றைக்கி அவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயத்த இன்றைக்கி நம்ம நடைமுறையில் பார்த்துட்டு இருக்கோம். அவர் எழுதிய பல்வேறு விஷயங்கள், தண்ணீர் காசுக்கு விற்பார்கள், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து சினிமாவில் நடிப்பார்கள், உறவு முறை மாறி உறவு வைத்துக் கொள்வார்கள், அரிதாரம் பூசியவர் ஆட்சி ஆழ்வார். அந்த அரிதாரம் பூசியவர் ஆட்சி ஆழ்வாருங்கிறது எம்ஜிஆர் அவரை சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையை வரைக்கும் korakkar சொல்லியிருக்கிறார். அவர் நிறைய எழுதியிருக்கிறார். அப்படி எழுதும்போது அந்த சந்திர ரேகையில் அந்த டேட்டு மட்டும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? இந்த வருடத்தில் இப்படி தான் நடக்குமா? அதுக்கு மட்டும்தான் korakkar உட்காந்து தியானம் பண்ணி அவருடைய அருள் பெற்றவர்களுக்கு அப்படி முழுமையாக கிடைக்கும். காற்றை காசுக்கு வாங்க முடியுமா?
வாங்கியிருக்கோமே நம்ம இந்த கொரோனா டைம்ல எல்லாம் கூட இந்த ஆக்சிஜன் சிலிண்டரா ஓடி வாங்கினோம்.
எப்படி? அது அது வேற, உயிர் காக்கும் காற்று அது ஒரு பக்கம்.
ம்.
நாம் இயற்கையாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காற்றை வந்து காசுக்கு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படா இது சாத்தியம்னு சொல்லும் போது ஒரு ஃபேன் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போகிறேன். அந்த கடையில் இருக்கக்கூடியவர் வந்து எங்கிட்ட நான் ஃபேன் வேணுங்கன்னு சொல்லி கேட்குறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ ரூபாய்க்கு காற்று வேணும்னு அவர் என்கிட்ட கேட்டார். என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம் ஃபேன் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் காற்று தாங்க காசு கொடுத்து வாங்குறீங்கன்றார். அது எதுக்குன்னு சொல்கிறேன்னா, சித்தர்களை வணங்கும் பொழுது சித்தர்கள் தாடி மீச சடாமுடியெல்லாம் வச்சுட்டு தான் வந்து நமக்கு தகவல் சொல்லணும்னு இல்லை, மற்றவர்கள் ரூபத்திலும் நம்மளுடைய கேள்விக்கு ஒரு விடையை சொல்வார்கள். சந்திரரேகைகளை எழுதியிருக்கிறார், காற்றுக்கு காசை விற்பார்கள்னு. இப்போ எல்லா கடையிலையும் ஃபேன் விற்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா காற்று வேறு மாதிரி வரும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா குளிர்ந்த தன்மையோடு வரும் அப்படின்றது.
உலக அழிவு பத்தி korakkar ஏதாவது எழுதியிருக்காரா?
ஏன்னா உலக அழிவை பற்றி எழுதியிருக்கிறார். உலக அழிவு என்பது ஒரே நேரத்தில் கடல் பொங்கி அப்படியே பூமி உள்ளே போயிடாது, பூமி வெடித்து அப்படியே உள்ளே போகாது. இப்போ இந்த உலக அழிவினுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். உலக அழிவை பற்றி மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். அம்மா மேலே புள்ள பாசமாக இருக்க மாட்டான், பிள்ளைக்கு அம்மா விசுவாசமாக இருக்க மாட்டாங்க. தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையே வஞ்சனை என்பது தலை தூக்க ஆரம்பித்து விடும். முன்னெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்ம யாரை பார்த்தாலும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் இப்படி தான் இருந்தோம். இப்போ நம்ம அப்படி கூப்பிட்டுட்டு இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு காலகட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை செம்மைப்படும். இப்போ கூட்டு குடும்பம் என்றாலே அலர்ஜி தான் ஏற்படுது. இது எல்லாமே அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறது தான். இப்போ நவீன கருவிகள், இந்த நவீன கருவிகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னன்றதும் இப்போ நமக்கு நல்லாவே தெரியும். செல்போன் வச்சிருக்கோம். இந்த செல்போனால் ஏற்படக்கூடிய நன்மை என்பதை விட தீமைகள் எவ்வளவு இருக்கின்றது நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்படி படிப்படியான அழிவுகள் தான், அழிவை நோக்கி தான் இந்த உலகம் போயிட்டு இருக்க தவிர ஒரே நேரத்தில் அழிந்து விடாது. ஆனால் இதெல்லாம் அழிவு என்பதை தான் அவர் எழுதியிருக்கிறார்.
பல இடங்கள்ல வந்து சித்தர்கள் வந்து மிக சூட்சுமமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா korakkar பொறுத்த வரைக்கும் சித்தர் korakkar அவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கான காரணம் என்ன? கோரக்கருக்கு மட்டும் அந்த சித்தர், ஏன்னா அந்த சில கதைகளெல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு இந்த இந்த நூல், அதாவது சந்திரகலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நூலே அவர் எழுதின அந்த பதினெட்டு நூட்களினுடைய ஒரு சுருக்கமாக தான் அவர் அவசர அவசரமாக எழுதினார் அப்படின்றெல்லாம் சொல்றாங்க. அப்புறம் அந்த மிச்ச நூல்கள் எல்லாம் இந்த அதுக்கு முன்னதாக இருந்த சித்தர்கள் எல்லாம் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுக்கான காரணம் என்ன? korakkar மட்டும் ஏன் தெளிவாக மக்களுக்கு செய்தியை சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண போக்குல வந்தார். அதுக்கான காரணம் சூட்சுமம் விதம் இருக்கா?
மற்ற சித்தர்களை விட Korakkar வந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர். இப்போ ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன், சித்தர்கள் வந்து சாப்பிடுவதை கூட உணவு அருந்துவதை கூட தனிமையில் பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க, மற்றவங்களோட சேர்ந்து செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் korakkar வந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்ததுனால அந்த வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீட்டிலையும் சா உணவு வாங்கி அவர் சாப்பிடுவார். அவர் மக்களோடு மக்களாக நெருங்கி பழகிய காரணத்தினால தான், அங்கே உணவு சாப்பிட்டதுனால தான் இன்றளவும், நாளைக்கே நீங்கள் வந்து வடக்கு பொய்கை நல்லூரில் ஒரு வீடு வாங்கிட்டு அங்கே கொடுத்தனம் போயிட்டீங்க அப்படின்னா கூட, நீங்கள் எவ்வளவு கோடீஸ்வரரா அல்லது ஏழையா என்பது அப்பாற்பட்டது. உங்கள் வீட்டில் உணவு சமைச்ச உடனே நீங்கள் சாப்பிட முடியாது. அந்த ஊரில் உணவு சமைத்த உடனே அதுலேருந்து ஒரு பிடி எடுத்துகிட்டு வந்து வெளியில் ஒரு பாத்திரத்தில் வச்சுருவாங்க.
ஓ, இன்ற வரைக்கும் அந்த
இன்றளவும் அது இருந்துகிட்ருக்கு. உங்கள் வீட்டில் வந்து காரக்குழம்பு அல்லது தஞ்சாவூர் பக்கத்தில் சொல்லுவாங்க புளிக்குழம்பு, அல்லது ரசம், அல்லது வத்த குழம்பு, அல்லது சாம்பார், அல்லது வேறு ஏதோ ஒரு குழம்பு வச்சுருக்கீங்க. அதை பற்றி இல்லை, நீங்கள் ஒரு உருண்டை சாதமும் கொஞ்சோண்டு குழம்பும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடுவீங்க. இது கட்டாயம் அல்ல, அவர்கள் மன ரீதியாக செலுத்துகின்ற பக்தி. இந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு வந்து தான் கோவிலில் பூஜை பண்ணி அதை அன்னக்காவடின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு வர்றதுக்காகவே அந்த கோவிலேருந்து ஒரு நாலு பேர் போவாங்க. அது போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அதை இரவு எட்டு மணி நேரத்தில் பூஜை செய்து அந்த சாப்பாட்டை பிரசாதமாக அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வணங்குகிறார்கள், வ வழங்குகிறார்கள். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பக்தர்களில் யாரோ ஒருவருடைய ரூபத்தில் அந்த இடத்தில் korakkar இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ korakkar மட்டும்தான் எல்லாரோடும் மிக நெருங்கி பழகியிருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க கதையாக, korakkar புலி மேலே படுத்திருப்பார், பயங்கரமாக இருப்பார்னு. அவர் வந்து மிக, அதான் நான் சொன்னேன், தாயும் மாணவர் korakkar. ஒரு தாய் எப்படி நம்மள்ட்ட நெருக்கி பழகுவாங்களோ, உண்மையாக பழகுவாங்களோ, அதே மாதிரி நாம் அவரை வந்து பிரார்த்தனை செய்துட்டோம்னா தாயாகவும் இருந்து நம்மை அரவணைப்பார். அப்போ இந்த மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தேவை என்பதை அவர் வந்து அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்திருக்கிறார். அப்படி உணர்ந்ததுனால நாமும் தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு எளிய நடைமுறையில் இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத எழுதியிருக்கிறாங்க.
இப்போ கோரக்கரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து நவபாசான சிலையை செய்த bogar அவர்கள் மீண்டும் உலகுக்கு வருவார் அப்படின்னு ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர் எப்போ வருவார், என்ன மாதிரி வருவார், அவர் வரும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், அப்படியெல்லாம் அவர் வந்து குறிப்புகள்ல இருக்கா? bogar மீண்டும் வந்து பூமிக்கு வருகிறார்களா? இந்த செய்தி பத்தி சொல்லுங்க ஐயா.
bogar மட்டும் இல்லை, பதினெட்டு சித்தர்களும் ஒரு நாள் நாகப்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய வடக்கு பொய்கை நல்லூரில் korakkar siddhar ஆலயத்திற்கு வருவார்கள் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். இந்த பதினெட்டு சித்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அன்றுதான் பதினெட்டாவது வயது பூர்த்தி அடை அடைகின்ற ஒரு பாலகன், அவனுக்கு ஒரு முடிசூட்டு ஒன்று செய்வார்கள் அப்படின்னு சந்திரரேகையில் எழுதியிருக்கிறார். அப்போது இந்த பதினெட்டு சித்தர்களும் சேர்ந்துதான் அவருக்கு முடிசூட்டை நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்தான் இந்த உலகத்தை திரும்ப ஆட்கொள்ளுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பதினெட்டு சித்தர்களுமே வருவார்கள் வருவார்கள் வருவார்கள், அவர்களெல்லாம் வந்து விட்டார்கள். என்னன்னா சூட்சமமாக அங்கங்கே இருக்காங்க. இப்போ சித்தர்கள் அப்படின்னா எப்படி bogar வருவார்னு நான் கேட்டேன், இல்லை பதினெட்டு பேருமே வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் எப்போ வருவார்னு கேட்டேன், இல்லை ஆல்ரெடி வந்துட்டாருன்னு சொல்கிறீங்களே, இது ஒரு சந்தேகமாக இருக்கும். என்னென்னா சமீபத்தில் கொரோனா வந்துச்சா? இந்த கொரோனாவுக்கு என்ன மருத்துவம் என்பதை உலக நாடுகளே தடுமாறுனுச்சா? மருத்துவ உலகமே தடுமாறுனுச்சா? இதற்கு மருந்து என்ன வந்துச்சு? எலுமிச்சம்பழத்தினுடைய தோல், கிராம்பு, மிளகு, இது போன்ற சின்ன சின்ன பொருட்களை வைத்து வைத்து நிலவேம்பு கஷாயம் இதெல்லாம் வைத்து கொரோனாட்டேருந்தே நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் பெரிய அளவில். இதுக்கு பாஸ் யார்?
bogar.
bogar தான். அப்போ bogar வந்து தாடியும் மீசையும் வச்சுட்டு அவர் உட்காந்து கல்வத்தில் மருந்தெல்லாம் அரைப்பதை விட போகரை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, bogar பெருமானுடைய அருள் அனுக்கிரகம் யாருக்கெல்லாம் கிடைத்ததோ அவர்களுடைய மூளையை இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து இந்த பிரச்சனைக்கு இதை செய்தால் கொரோனா உங்களை பார்த்து ஓடும் அப்படின்றத சொல்கிறார். அதனால தான் இந்த மருந்து ஒரு நபர் தான் தயார் பண்ணாங்க என்பது இல்லை, ஒரே நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான பேர் இந்த மருந்தை வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் பிரதமர் என்ன பண்ணுறாரு, இந்த கொரோனாவை சரி பண்ணுவதற்கு என்ன விதமான மருத்துவத்தை எடுத்தால் சரியாகும் என்பதை கருத்து தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா தொ தொலைக்காட்சியிலையும் வந்துச்சு. அப்போ நான் அனுப்புனேன், இந்த மாதிரியான பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து கஷாயம் வைத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய பேர்கிட்ட என்னுடைய கஸ்டமர்கிட்ட, என்னுடைய நண்பர்கள்ட்ட சொன்னேன், பிரைம் மினிஸ்டர் கேட்டார், நான் தான் அனுப்புனேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு தெரியுது என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன மருந்து அனுப்பியிருக்கிறாங்க? ஒரே மருந்தை தான் அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ அந்த மூளையை கிரகித்து அந்த மூளையை ஆக்கிரமிப்பு செய்து இந்த வியாதிக்கு இந்த மருத்துவத்தை எடுக்கலாம்ங்கிறத ஒரே நேரத்தில் ஆயிரம் இல்லை ஆயிரக்கணக்கான நபர்கள்ட்ட சொன்னதுனால தான் bogar மீண்டும் வந்து விட்டார் அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். அப்போ bogar இல்லைன்னா அந்த மருந்து நமக்கு கிடைச்சிருக்காது.
இப்போ bogar siddhar அவர்கள் வந்து பூமிக்கு வந்து விட்டார் அப்படின்ற ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க. மிச்சம் பதினெட்டு சித்தர்களும் மிச்சம் இருக்கிற சித்தர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா?
அதே உதாரணம் எடுத்துக்காட்டு என்பது மீண்டும் அன்னதானத்தினுடைய பெருமை இந்த நாட்டுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே ஒரு தெருவில் போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு வெள்ளை கொடி பறக்கும் ஒரு வீட்டில். அந்த வெள்ளை கொடி எங்கே பறக்குதோ அவங்கள்ட்ட போய் உரிமையோடு நீங்கள் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அதுக்கு பேரே அன்னக்கொடி. இது வந்து இன்னார் தான் வைக்கணுன்றது கிடையாது. தர்ம சிந்தனை இருக்கக்கூடிய எல்லாருமே பண்ணலாம். சமீபத்தில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி நடைமுறையிலேருந்து வெளியில் போணுச்சுன்னே தெரியல. ஆனால் இப்போது யாரை பார்த்தாலும் அன்னதானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், அன்னதானம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போங்க, அன்னதானம் பண்ணணும். பழனி மலைக்கு போங்க, அன்னதானம் பண்ணணும். மருதமலைக்கு போங்க, அன்னதானம் பண்ணணும். இப்போ அந்த அன்னதானத்தினுடைய மகிமை திரும்பவும் வந்திருக்கு. அப்போ இப்போ மறுபடியும் வந்து தர்மம், நீதி, நியாயம் இதை நோக்கி மக்களுடைய கருத்துக்கள் போயிட்டுருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் திரும்பவும் வந்து விட்டார்கள். ஆனால் எப்போ நமக்கு தெரிவாங்க அது நமக்கு தெரியாது. அது சித்தர்கள் தான் முடிவு பண்ணணும். கோரக்கரே சித்திரை மாதத்தில் பௌர்ணமி அன்று பதினெட்டு சித்தர்கள் இங்கே வந்து விடுவார்கள்னு சொல்லியிருக்காரு. அது எந்த சித்திரை மாதம்னு அவர் சொல்லலை. அதனால் நாங்களாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு சித்திரை மாதமும் அங்கே போயிடுவோம் பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ என்னைக்கு வருவாங்கன்றதை என் போன்ற அல்லது வேறு யார் மூலமாவது சித்தர்களுடைய அனுக்கிரகம் பெற்ற வேறு யாராவது ஒருவர் மூலமாக நமக்கு அது தெரிவிக்கணும். ஆனால் தெரிவிக்கக்கூடிய செய்தி உண்மையாக இருக்கணும். நடிகர் செந்தில் இருக்கிறார் இல்லையா, நகைச்சுவை நடிகர். அவரை வந்து நகைச்சுவை நடிகராக மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஒரு தலையாட்டி சித்தர்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தருடைய முழுமையான அனுக்கிரகத்தை பெற்றவர் நடிகர் செந்தில். அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே மிக நெருக்கமான ஒரு தொடர்பு. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பேசும் பொழுது பல கதைகள் பேசும் பொழுது நாங்கள் போனால் ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம், நாட்டு நடப்புகள் பற்றி பேசுவோம். அப்படி பேசும் பொழுது அவர் செல்வகுமார் நான் ஒன்று சொல்கிறேன், அதெல்லாம் சரியாக இருக்கா பாருங்கன்னு சொல்கிறார். சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். தேனாம்பேட்டையில் சென்னையில் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய சிக்னலுக்கு பக்கத்தில் ஆலயம்மன் கோவில், அந்த அம்மன் கோவில் வந்து ஏன் ஆலயம்மன் கோவில்னு பேர் வந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், அது வந்து ஆலயம்மன் கிடையாதுங்க, அலை மீது அமர்ந்த அம்மன், அலை அலை மீது அமர்ந்த அம்மன்னு சொன்னேன். உடனே அவர் அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். அப்படின்னா அது கடற்கரையில் அலை மீது தானே உட்காந்துருக்கணும், ஏன் தேனாம்பேட்டையில் வந்து உட்காந்துருக்கிறாங்கன்னு கேட்குறார். அதே மாதிரி திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய கோயில் உள்ளே போனோம்னா அங்கே நந்தி வந்து கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்தூபி மாதிரி வச்சு அது மேலே தான் வச்சுருப்பாங்க. அப்போ இதுக்கு இதுக்கு என்ன தொடர்பு அப்படி பார்க்கும் பொழுது, விரைவில் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அலை மீது அமர்ந்த அம்மன் ஆலயம்மன் கோவில் மீண்டும் கடற்கரையில் அந்த அலை மீது தான் அமர்வார்கள். அப்போ கடல் தண்ணி அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே வரும். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் சிலை இருக்குது இல்லையா, அது ஏன் ஆறு அடிக்கு மேலே இருக்குது? அதுவும் நான் அந்த கடற்கரை மேலே தான் இருக்கும். அப்போ தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆலயம்மன் கோவில் கடல் உள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு அந்த பக்கம் என்னென்னலாம் இருக்குது அதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அப்படின்னா பாரிஸில் தான் இப்போ பஸ் ஸ்டாண்ட். வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டுக்கு பாரிஸ் தான் போகணும், பாரிமுனை. நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அந்த வழக்குகள் இது தொடர்பாக அப்படின்னா ஹைகோர்ட்டு தான் போகணும். அப்போ சித்தர்கள் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்றத நீங்கள் ஒரு ஆதாரத்தோடு சொல்லணும்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அதுக்கு உண்டான ஆதாரம் தான் ஹைகோர்ட்டு மதுரைக்கு போயிடுச்சு. சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் அதுக்கு வந்து மதுரையில் ஒரு கிளை நீதிமன்றம் வச்சுட்டாங்க, ஒரு ஆரம்ப நிலை.
பாரிஸில் இருந்த பஸ் ஸ்டாண்டு கோயம்பேடு வந்துச்சு. கோயம்பேட்டில் இருந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ கிளாம்பாக்கம் போயிடுச்சு. அப்போ இதற்கு பிறகு தாம்பரம் தான் பிரதானமாக இருக்கும். அப்போ தாம்பரத்துக்கு இந்த பக்கம் வரக்கூடிய இடங்கள் இது எல்லாமே காலத்தின் கட்டாயம், அது எல்லாமே வந்து கடலில் சாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ஆனால் சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, ஆட்சியாளர்கள் மீது சித்தர்கள் தங்களுடைய உணர்வுகளையும் சிந்தனையையும் வெளிப்படுத்தி அவர்களுடைய மூளையை ஆக்கிரமிப்பு செய்து இப்படிலாம் பண்ணிட்டாங்க தெரியுமான்னு யார் கேட்குறா? நடிகர் செந்தில் கேட்குறார்.
இந்த அம்மன் கோவில் பற்றி சொல்லியிருந்தீங்களா? இந்த விஷயமெல்லாம் வந்துட்டு திரு அனுமோகன் அவர்களும் வந்து அவருடைய நேர்காணல்ல வந்து இந்த விஷயத்தை வந்து அவரும் பதிவு செய்திருந்தார். நான் இது இந்த விஷயத்தை இப்போ ரெண்டாவது தடவை கேட்கிறேன்.
இல்லை நான்
இலங் ஈழம் சம்பந்தமாகவும் ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அதாவது இ- இலங்கை வந்து அழிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சென்னையிலுடைய இந்த பகுதி வரைக்கும் கடல் வர்றதுக்கா வர் இது சித்தர் ஏடுகள்ல வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களெல்லாம் பதிவு செய்தார். அதெல்லாம் பல இப்போ இப்போ அண்மையில கூட இலங்கையில ஒரு மிகப்பெரிய அளவு இயற்கை சீற்றம் எல்லாம் வரும்போது அந்த அந்த கா அந்த கா அந்த காணொளிகள்லாம் அதிக அளவு வைரலா போயிட்டு இருந்துச்சு. உங்கள் மூலமாக திருப்பி என் என்னுடைய இடத்துக்கே வருது. இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான காரியம் என்ன அப்படின்றது எனக்கு புரியல.
இல்லை இல்லை அதாவது இப்போ நான் சொன்னது வந்து இருபது வருடங்களுக்கு முன்பு நாங்கள் பரிமாறிக்கொண்ட கதைகள்னு சொன்னேன்.
ம் ஆமா ஆமா.
நான் வந்து குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது சந்திர ரேகையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், திருவாரூரில் தியாகராஜ சுவாமியினுடைய கோவில் இருக்குது இல்லையா, அது வரைக்கும் கடல் வரும்னு சொன்னாங்க. அங்கே திருவாரூரில் அடியக்கமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, அதுதான் கடற்கரையாக இருக்கும்னு சொன்னாங்க. அதே போல் இங்கே சென்னையின் பல பகுதிகளில் வரும். ஆனால் எல்லாமே இருந்தாலும் கூட அதே சந்திர ரேகையை பற்றி பேசி கொண்டிருந்த பெரியவர்கள் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நான் கிரகித்து கொண்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் இலங்கையில் ஒரு பகுதியை அழிந்தால் கூட மேல் நாடுகளில், அது வெள்ளைக்கார நாடுன்னு சொல்லுவாங்க, அது அந்த பகுதிகளில் பல பகுதிகள் அழிந்தால் கூட, அதாவது போர் மார்க்கமாகவோ இயற்கை சீற்றம் காரணமாகவோ பசி பஞ்சம் பட்டினியின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தால் அழிந்தால் கூட சித்தர்கள் வாழ்ந்த பூமி என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் நிலம் தமிழகம் அழியாது. இதுதான் அழியாதுன்னு சொல்றீங்க. ஆனால் அலையமங்கோயில் வரைக்கும் கடல் வரும்னு சொல்றீங்க, திருவாரூர் வரைக்கும் கடல் வரும்னு சொல்றீங்கன்னா, ஆமாம் அழியாது. அப்போ வரும்னு சொல்லிட்டோம்ல, இது ஒரு எச்சரிக்கை தானே. அப்போ அதற்கு உண்டான தற்காப்புல நம்ம ஈடுபடணும்ல. அப்போ நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கு சித்தர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது பல விஷயங்கள் பத்தி பேசியிருந்தோம். குறிப்பா வந்து korakkar siddhar பத்தி பேசியிருந்தோம். இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. சித்தர்களுடைய சமாதி சமாதின்னு சொல்லி பல இடங்களை வந்து சுட்டி காட்டுவாங்க. நான் வந்து korakkar மட்டும் கே சொல்லல, பலருக்கும் பல சித்தர்கள் இதுதான் ஜீவ சமாதி, இதுதான் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லி. இதுக்கான காரணம் என்ன? சித்தர்கள் அவ்வளோ இடங்கள்ல ஜீவ சமாதி அடைந்திருப்பார்களா, அல்லது என்ன காரணம்? ஒரு ஜீவ சமாதி அப்படின்றது இல்லாம பல ஜீவ சமாதிகளை வந்து சுட்டுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு?
நீங்கள் ஒரு மிக அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. அகத்தியர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அகத்தியர் வந்து உண்மையாகவே ஒருத்தர் தான்.
ஆனால் அகத்தியர் என்கின்ற பெயரில் நூற்றுக்கணக்கான பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அகத்தியரை ஃபாலோ பண்ணுறவங்க ஔவையார் சொல்கிறோம், அவங்க ஒருத்தவங்க தான். ஆனால் அவங்கள ஃபாலோ பண்ணவங்க நூற்றுக்கணக்கான பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு சித்தரை ஃபாலோ பண்ணவங்கெல்லாம் தன்னுடைய பெயரை அப்படி வந்து மாற்றிக்கிறாங்க. சரிங்களா? இது ஒன்று தான். இப்போ நிறைய சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் போயிருப்பீங்க, எல்லாருமே போயிருப்பாங்க. அந்த சிவன் ஆலயத்துக்கு போகும்போது அந்த மூலஸ்தானத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? துவார பாலகர்கள் இருப்பாங்க.
ஆ, துவாரபாலகர்கள். ஆமா. ம்.
நான் சொல்கிறேன், அதாவது என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னது, நான் அனுபவித்தது, அனுபவித்து தெரிந்து கொண்டது. துவார பாலகர்கள் இல்லாமல் எங்கெல்லாம் சிவன் ஆலயங்கள் இருக்கிறதோ அது எல்லாமே சித்தர் பீடங்கள் தான். துவார பாலகர்கள் இருக்கின்ற இடங்கள் தான் சிவன் ஆலயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சித்தர் பீடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஜீவசமாதி என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து பவர் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் கூடுதல் வைப்ரேஷன் இருக்கும். அதற்கு காரணம் அவர்கள் வந்து இன்னமும் உயிரோட்டத்துடன் சூட்சம வடிவத்தில் அங்கே வந்துட்டே இருப்பாங்க. இப்போ திரு திருவாரூரில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சாமிகள்னு இருப்பாங்க, குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். அவர் ஒரே இடத்துல மூன்று இடங்களில் வாழ்ந்திருக்கிறார். அதை மூன்று இடங்களில் வாழும்போது சென்னையில் ஒரு இடத்துல வாழ்ந்திருக்கிறார். நீங்கள் ஈழம்னு சொன்னீங்க, அங்கேயும் ஒரு இடத்துல தட்சிணாமூர்த்தி சாமி வாழ்ந்திருக்கிறார். மூன்று இடத்துல வாழ்ந்திருக்கிறார். மூன்று இடங்களிலேயும் ஒரே நேரத்தில் தான் வந்து பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியிருக்கிறார். மூன்று இடங்களிலேயும் ஒரே நேரத்தில் சமாதி நிலை அடைந்து விட்டார். ஆனால் அந்த ஒரு ஒரு வருடமும் அந்த சமாதியினுடைய குரு பூஜை நடக்குது இல்லையா? அந்த குரு பூஜை நடக்கும்போது அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து தரைக்கு கீழே இறங்கி போவாங்க. அப்படி போகும் பொழுது போன வருடம் குரு பூஜை அன்னைக்கு ஒரு பொங்கல் நைவேத்தியம் வச்சாங்க இல்லையா? அந்த பொங்கல் இன்னமும் சுட சுட அங்கேவே இருக்கும். சூடு மாறாமல் சுவை கூடி ஒரு தெய்வீக சுவையோடு அங்கே இருக்கும். அதை மேலே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வருடம் செய்த பொங்கல் அங்கே வைப்பாங்க. அந்த இடத்துல அவருடைய விரலில் நகங்கள் இன்னமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஜடா முடிகள் இன்னமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவ இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? பாடி விரைச்சி போயிடும். அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் நாறி போயிடும். நம்ம என்னதான் சொந்த பந்தமாக இருந்தாலும் என்னுடைய தாயே இறந்து போயிட்டாங்கன்னா கூட நான் உயிரோடு இருக்கும்போது இவங்க தான் தெய்வம் எல்லாமே சொல்லலாம். ஒரு நேரத்துக்கு ஒரு பர்டிகுலர் நேரத்துக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், பாடி எப்போ எடுக்க போகிறாங்கன்னு தான் கேட்போம். தாயை எப்போ தூக்கிட்டு போக போறீங்க அதெல்லாம் இல்லை. அப்போ அந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஆனால் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் நகம் வளருது, முடி வளருது, இன்னமும் அவர் வந்து உண்மையாகவே உட்கார்ந்துருக்கிற மாதிரியே தான் அவருடைய உடலில் இருக்கக்கூடிய.
இந்த ஜீவசமாதி எங்க இருக்குதுங்க?
திருவாரூரில் இருக்குது, உங்களுடைய சிலோனில் இருக்குது, சென்னையில் வந்து மின்ட் அந்த ஏரியாவில் இருக்குது. ஒரே நேரத்தில் மூணு இடத்துல அவர் சமாதி அடைந்தவர். நான் சொல்வது அது ஒரு உதாரணம். மீதி இருக்கக்கூடிய சித்தர் பீடங்கள் எல்லாவற்றிலுமே அவங்களுடைய அந்த அனுக்கிரகமும் அந்த வைப்ரேஷனும் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் இப்போ எல்லாருமே சித்தர்கள் சித்தர்கள் சித்தர்கள்னு சித்தர்களை தேடி பயணம் போகிறோம்.
நிச்சயமாங்க ஐயா. அந்த சித்தர்கள் பெருமான்கள் தொடர்பில் நிறைய விஷயங்களை வந்து இந்த நேர்காணலை நம்ம பேசியிருக்கிறோம். இது நிறைய பேருக்கு நிறைய புரிதல்களையும் எச்சரிக்கையாக சில விஷயங்கள் நடத்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சில தெளிவுகளையும் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நானும் நம்புறேன் இந்த நேர்காணல் மூலமாக, இந்த காணொலி மூலமாக. இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்கு இந்த நேர்காணலை தந்த உங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Kerala herbal tea உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea. Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.